ரெசல்யூஷன் வந்து மிக வீக்கா இருக்குது. இதை வந்து அங்க இருக்கிற சில பொலிட்டிஷியன்ஸ், உங்களோட கட்சி சார்ந்த சில சில நபர்களை வந்து welcome பண்ற மாதிரி சில, அதாவது உங்களோட கட்சி சொல்ல சொல்ல வரையில உங்களோடு முரண்பட்டு கொண்டிருக்கின்றவர்களாக கூட இருக்கலாம். அவர்கள் சொல்லும் போது அதை நீங்க எப்படி பாக்குறீங்க, அதை எப்படி கவுண்டர் பண்ண போறீங்க? யூகேல வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு அல்லது கனடால வார தமிழ் மக்களுக்கு நீங்கள் என்ன என்ன சொல்ல முடியும்? ஏன்னா அவர்களிடம் அந்த அந்த கையில ஓட்டு போற அந்த அந்த வல்லமை இருக்கின்றது. எப்படி இதை எங்களை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேணும்? யூகே அண்ட் கனடா எங்களை காலனித்துவ மனப்பான்மையிலிருந்து விடுத்து எங்களை கையாள வேண்டும். அதை உங்களோட வாயில நீங்க சொல்லணும்னு ஆசைப்படுறேன்.
இதில் கூடுதலாக இப்போ கனடாவில் தமிழர்கள் அதிகமாக புலம்பெயர்ந்து வாழுகின்றார்கள். அதேபோல் பிரித்தானியாவிலும் தமிழர்கள் அதிகமாக வாழுகின்றார்கள். இப்போ கனடா, பிரித்தானியா இரண்டு நாடுகளும் இந்த கோப் குரூப்பில் இருக்கிற நாடுகள், மலாவி, மொரோக்கோ போன்ற நாடுகள் இருக்கின்ற இந்த நிலையிலே இந்த நாடுகளில் இருக்கிற எங்களுடைய தமிழ் டயஸ்போரா, தமிழ் புலம்பெயராளர்களுடைய அழுத்தம் தான் அவர்களும் இந்த தூரத்துக்கு இறங்கி வந்ததற்கு காரணமாகின்றது. தொடர்ச்சியாக அதனுடைய அழுத்தங்கள் இருக்க வேண்டும். இல்லாவிட்டால் அந்த நாடுகளும் மெல்ல மெல்ல கையை விட்டு போகிற சூழல்கள் வரும். இலங்கையிலே ஒரு புதிய அரசியல் சூழல் உருவாகி இருக்கிறது. அந்த அரசியல் சூழல் கிட்டத்தட்ட ஐம்பது வருடங்களுக்கு பிறகு ஒரு இடதுசாரித்துவ கொள்கையுடையவர்கள் ஆட்சியிலே அமர்ந்திருப்பது, அவர்களுக்கான சந்தர்ப்பத்தை கொடுக்கலாம் அல்லது வாய்ப்புகளை வழங்கி பார்க்கலாம் என்ற ஒரு கால இழுத்தடிப்புகளை இந்த நாடுகள் மேற்கொள்ள பார்க்கின்றன. ஆனால் அதனால் நீண்ட காலமாக தமிழ் மக்களுக்கு நீதி இல்லாமல் போகிறது. குறிப்பாக ரணில் மைத்திரியினுடைய ஆட்சி காலத்திலும் இதே வார்த்தைகளை இந்த உலக நாடுகள் சொல்லியிருந்தது. நாங்கள் அவர்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுப்போம், அவர்கள் இப்பதானே வந்திருக்கிறார்கள், அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம் என்று ரெண்டாயிரத்தி பதினைந்து இருபது வரையான காலப்பகுதிகள் இவ்வாறு இழுத்தடிக்கப்பட்டது. அதே போல இந்த ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து இருபத்தி நாலுல இருந்து இந்த காலம் இவ்வாறு சொல்லப்படுகிறது. இப்போ ஓராண்டு முடிந்திருக்கிறது. ஜனாதிபதி பதவியேற்று செப்டம்பர் இருபத்தொன்றோட ஓராண்டு முடிந்திருக்கு. ஆனால் ஓராண்டு முடிந்த இந்த காலங்களில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் இலங்கையில பாராளுமன்றத்தில் மட்டும் கிட்டத்தட்ட ஐந்து தடவைகள் உரையாற்றியிருக்கிறார். அண்மையில ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையிலும் வந்து உரையாற்றியிருக்கிறார். இலங்கையில அவ்வாறான ஒரு இனப்பிரச்சனை இருப்பதாகவோ அல்ல தமிழர்களுக்கான அரசியல் பிரச்சனையை தான் கையாள ஏதாவது ஒரு முனைப்பு முயற்சி எடுப்பதாகவோ தன்னுடைய வார்த்தைகளில் அவர் சொல்ல தயங் தயங்குகிறார். சொல்லவே இல்லை, குறிப்பிடவே இல்லை. அப்படி என்றால் சிங்கள பௌத்த மேலாதிக்கம் என்றது தன்னுடைய இனவாத சிந்தனைகள் இருந்து துளியளவும் மாற அவர்களிடம் அது மாறா. ஆகவேதான் நாங்கள் எங்களுடைய கருத்துக்களை வலியுறுத்துவதற்கான சர்வதேச அழுத்தங்களை, சர்வதேசத்துக்கான செயல்பாடுகளை இன்னும் அதிகமாக முன்னெடுப்பதன் மூலம்தான் இலங்கைக்கான அழுத்தங்களை எங்களால் பிரயோகிக்க முடியுமே தவிர, இலங்கையாக இறங்கி வந்து ஒரு தீர்வை அல்லது அவர்கள் தமிழ் மக்களுக்கான ஒரு அடையாளத்தை எண்பிக்க நிரூபிக்க வருவார்கள் என்பது நடக்கக்கூடிய காரியமாக தெரியவில்லை.